வணக்கம். நாம் சித்தர்கள் பற்றி பார்க்க போகிறோம். எல்லா வினாத்தாளுமே சித்தர்கள் பற்றின கேள்விகள் இடம்பெறுது, பார்க்கலாம். சித்தர்களை நிறைமொழி மாந்தர் அப்படின்னு சொல்கிறது தொல்காப்பியமும் திருக்குறளும். சிலப்பதிகார நாடுகாண் காதையில் சித்தன் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, அது சித்தர்களை தான் குறிக்குது. சித்தர்கள் அப்படின்னாலே நிறைவடைந்தவர்கள், பிறப்பறுத்தவர்கள் அப்படின்னு பொருள். சரி, சித்தர்களோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிறது அவங்க நோக்கம். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுது அகத்திய மந்திரம். சித்தர்களை நிறைமொழி மாந்தர்னு தொல்காப்பியமும் திருக்குறளும் சொல்லுது. சித்தர்களோட ஆதி சித்தர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருமூலர். இவரோட காலம் 5ஆ 6ஆங்கிறது தெரியல. சித்தர்களில் கலகக்காரர் யாருன்னு கேட்டாங்கன்னா, சித்தர்களில் கலகக்காரர் யாருன்னா சிவவாக்கியர். 18 சித்தர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது 18 பேர் கிடையாது, அவங்க பெற்ற சிறப்புகளை சொல்லுது. 18 பேரும் பெற்று 16 பேர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி 18 சிறப்புகளை குறிக்குது. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தர், ஞானம் வந்தேன் ஒரு சித்தன் என்று அப்படின்னு சொல்லுவார் பாரதியார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்கிறது திருமந்திரம், திருமூலர் சொல்கிறாரு. ஒன்றென்று தெய்வம் உண்டென்றுன்னு சொல்கிறாரு பட்டினத்தார். ரெண்டுமே சேம் மீனிங் தான். ஞானத்தின் மிக்க அறநெறி ஞாட்டின் இல்லை அப்படின்னு சொல்லுது திருமந்திரம். தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு திருமூலர். நாடோணாத அமிர்தமுண்டு நான் அழிந்த நின்ற நாள் அப்படின்னு சொல்கிறாரு சிவவாக்கியர். சித்தர்களில் கிளர்ச்சியாளர், சித்தர்களை வந்து கிளர்ச்சியாளர்னு சொன்னது கைலாசபதி. சித்தர்களை கிளர்ச்சியாளர்னு சொன்னது கைலாசபதி. சித்தர்களில் கலகக்கார் யாருன்னு கேட்டால் சிவவாக்கியர். வேதம் ஓதுகின்றது என்ன தன்மையோ அப்படின்னு கேட்டதும் சிவவாக்கியர் தான். சாதி பிரிவினிலை தீயை மூட்டுவோம்னு சொன்னது பாம்பாட்டி சித்தர். பாம்பு வந்து தீ வச்சுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்தர்களை ரசவாதிகள்னு கருதுகிற போக்கு வந்து தமிழகத்தில் இருக்குது. ஆதி கபிலர் சொன்ன ஆகமச் சொல்படி சாதி இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம்னு பத்திரக்கிரியார் சொல்கிறாரு. பத்திரக்கிரியார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் சொல்கிறது திருமூலர். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் 4-6 மாதமாய் குயவனை வேண்டின் பாடுறது கடுவெளி சித்தர். அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம்ங்கிறது சித்தரோட மொழி. குண்டலிங்க சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலை வந்து மாங்காய்ப்பால். மாங்காய்ப்பால் குடித்தா அமுதம் உண்றதா நினச்சிக்கோங்க. அட்டமா சித்திகள் கொடுத்துருக்காங்க, இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அட்டமானா 8 சித்திகள்னு கேட்டாங்க ஒரு தடவை. அனிமா அப்படின்னா அணுவை போல சிறுத்து நிற்கும் ஆற்றல். மகிமானா மகிமை இருந்தால் வரையறையின்றி விரிந்து படரலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லகிமாங்கிறதுல லாபம் ஞாபகம் வச்சுக்கோங்க, காற்றில் மிதக்கும் ஆற்றல். கரிமானா வியாபித்திருக்கும் ஆற்றல். பிரகாமியம் அப்படின்னா இயற்கை தடைகளை கடக்கிறது. ஈசத்துவம் அப்படின்னா படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். வசித்துவம்னாக்கா உலகையே கட்டி காக்கிறது, அடக்கி ஆள முடியும் வசியத்துவம் அப்படின்னாக்கா. காமா வசியாத்துவம் அப்படின்னா விரும்பியதை முடிக்கிறது. காமானா விரும்பியதை முடிக்கிறது.
கேட்குறது கொஞ்சம் கம்மி தான், ஆனால் கேட்டால் எழுதிடுங்க. மாங்காய்ப்பால்னா குண்டலிங்க சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம்னு எடுத்துங்க. மாங்காய் தான் அமுதம். எல்லாரும் ஒரு பாட்டு பாடியிருப்பார். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே. 11th இருக்க சித்தர் உலகம் முக்கியமான ஒரு லெசன் இது. இது வந்து கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது, ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.